சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு ஆலோசனையாக சொல்லுகிறார் பாருங்க. பிறருக்கு நன்மை செய்வதற்கு நம்மிடத்துல திராணி இருக்கும்போது, அதாவது உங்ககிட்ட வந்து ஒரு ஹெல்ப்பா ஒரு நன்மையை நாடி ஆண்டவர் வந்து சில பேர் உங்களை நோக்கி அனுப்புவார், சில பேர் வருவாங்க. அப்படி வரும்போது உங்களுக்கு அந்த நன்மையை செய்யத்தக்க திராணி உங்களுக்கு இருக்குமானால், உங்க திராணிக்கு தக்கதாக நீங்க உங்களுக்கு நன்மை என்ன செய்யணுமோ அதை செய்து நீங்க அனுப்பிவிடும்போது தேவனுடைய இருதயம் உங்களை குறித்து மகிழும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் ஆண்டவர். ஏன்னா நம்முடைய ஆண்டவருடைய குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல நன்மை செய்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார். அவர் துரோகிகளுக்கும் நன்றி அறியாதவர்களுக்கும் நன்மை செய்தார். ஆமென். அப்ப பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தோடு கூட அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஸோ நன்மை செய்ய நம்ம பழக வேண்டும். பிறர் நன்மையை நாடி வரும்போது அவர்களுக்கு தேவையான நன்மை உங்களுக்கு செய்ய திராணி இருக்குமானால் அதை நீங்க தடுக்காம, அதை செய்யாம, உங்களை அடக்கி கொள்ளாம நீங்க செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க நன்மை செய்தவர்கள் அவங்க நன்றி இல்லாம போயிருந்தாலும், அல்லது அந்த நன்மைக்கு தக்க பலனை அவங்களுக்கு திரும்ப செலுத்த முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. அப்படி அவங்க இருந்தா கூட நீங்க நன்மை செய்வதற்குரிய பிரதிபலன் யார்கிட்ட இருந்து வரும் தெரியுமா? நீங்க மகிழ்விக்கிற அவருடைய இருதயத்தை நீங்க மகிழ்விக்கிறீங்க நன்மை செய்யும் போது, அப்ப அவர்கிட்ட இருந்து அந்த பிரதிபலன் உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க செய்கிற பிறருக்கு செய்கிற ஒவ்வொரு நன்மையையும் தேவன் என்ன செய்த என்ன என்ன செய்து வைத்திருக்கிறார் என்றால் கணக்குல வைத்திருக்கிறார். ஆமேன். அந்த நன்மைக்குரிய எல்லா பலனையும் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு பலன் வரும். ஒருவேளை அந்த ஜனங்களால திருப்பி செலுத்த முடியாட்டினாலும், ஒருவேளை அந்த ஜனங்கள் நன்றி இல்லாம போயிருந்தாலும், நன்றி மறந்து போயிருந்தாலும், அதை குறித்து வேதனைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அதனால நீங்க சோர்ந்து போய் நன்மை செய்வதை விட்டு விடாதிருங்கள் என்றும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஏற்ற காலத்துல நீங்க அறுப்பீங்க. நீங்க சோர்ந்து போகாம நன்மையை விதைச்சிட்டே இருந்தீங்கன்னா, நன்மை பிறருக்கு செய்து கொண்டே இருந்தீங்கன்னா, ஏற்ற காலத்துல அதை அறுப்பீர்கள் என்று சொல்லுகிறார். அப்ப யார்கிட்ட இருந்து அந்த அறுவடை வரும்? மனிதர்களிடத்திலிருந்து மட்டுமல்ல, தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு அந்த அறுவடை வரும். நீங்க அந்த நன்மையை விதையா நீங்க விதைக்கும் போது அதுக்குரிய அறுவடை தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இன்னைக்கு இருந்திருக்கும்னு கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். அதனால உங்களை அடக்கிட்டு பிறருக்கு நன்மை செய்யாம இருக்காதீங்க. நம்ம அப்படி இருக்கிறதை தேவன் விரும்பவில்லை. நன்மை செய்யுங்கள், தேவனிடத்திலிருந்து அதன் பலனை நீங்க கண்டிப்பாக பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரப்பா. பிறருக்கு நாங்கள் எங்களால் இயன்ற அளவுக்கு நாங்கள் நன்மை செய்ய தேவனாகிய கர்த்தர் எங்கள் கரங்களை பலப்படுத்துவீராக. எங்கள் இருதயங்களை நீர் பேசுவீராக. அது நிமித்தம் உம்மிடத்திலிருந்து நாங்கள் பிரதிபலனை பெற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளில் கிருபையை கொடுப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நன்மை செய்யும்படியாக பழக்குவிப்பீராக. அதன் மூலமாக பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.